P M G S Y thirty two crores, இது ஒரு ஃபைவ் க்ரோஸ், மொத்தமாக தேர்ட்டி செவன் க்ரோஸ்.
ஆமாம் ஆமாம்
இந்த பாலமலையோட பிரச்சனை ஏன் ரோடு போட முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்டில், அதாவது உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருந்துச்சு. பசுமை
ஒன்றரை கிலோமீட்டர் வந்து வேலையாகாமல் இருந்துச்சு. தற்பொழுது இன்று நமது மாவட்ட ஆட்சியர் மேடம் அவர்கள் இந்த
அண்ணன் நேரு அவர்களோட வழிகாட்டுதல்படி அண்ணன் டி எம் செல்வகணபதி அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, என்னை கூப்பிட்டு உடனடியாக நீங்கள் வந்து உங்களோட பேரில் ஒரு வழக்கை தொடரணும்.
ஆர்மீகம் ஐயா கலெக்டரிடம் சென்று அவர்களிடம் சொல்லி இந்த மாதிரி சிரமத்தில் இருக்கிறார்கள் அந்த மக்கள், அவர்களுக்கு உடனடியாக நாம் சாலை அமைத்து தர வேண்டும் என்று.
கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது மரங்கள் வந்து இந்த பாதை அமைக்கிறதுக்கு இடையூறாக இருக்குதுன்னு ஒரு
கொளத்தூர் பாலமலையில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. பள்ளிக்கூடம், நியாய விலைக்கடை, சத்துணவு கூடம், மாணவர்கள் குடிக்கும் குடிதண்ணீர், கட்டப்பட்டு திறக்கப்படாமல் இருக்கும் உண்டு உறைவிட பள்ளி கட்டிடத்தையும் ஆறு மாதங்களுக்கு முன் போடப்பட்ட சாலையையும் ஆய்வு செய்தார். மக்களிடம் குறைகளை கேட்ட ஆட்சியர் மேற்கொண்டு சாலை வசதி முழுவதும் முடிப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று அப்பகுதி மக்களிடம் தெரிவித்தார்.
எலெக்ஷன் முன்னாடியே அண்ணன் டி எம் செல்வகணபதி வந்து இந்த பாலமலைக்கு வந்து நாங்கள் ரோடு போட்டு தரோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்து போய் போயிட்டு இருந்தார். அதன் அடிப்படையில் நாங்கள் ஆட்சி அமைந்தவுடன், தலைவர் தளபதி அவரோட ஆட்சி அமைஞ்சவுடன் நாங்கள் அதே போல் கிட்டத்தட்ட ஓராண்டுகளாக இந்த பாலமலையோட பிரச்சனை ஏன் ரோடு போட முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்டில், அதாவது உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருந்துச்சு. பசுமை தீர்ப்பாயத்தில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு வழக்கு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது மரங்கள் வந்து இந்த பாதை அமைக்கிறதுக்கு இடையூறாக இருக்குதுன்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. பொது நல வழக்காக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஒரு வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கின் அடிப்படையில் இந்த பாலமலைக்கு ரோடு போட முடியாத ஒரு சூழலை தான் வந்திருந்துச்சு. அந்த சூழலில் அண்ணன் நேரு அவர்களோட அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களோட வழிகாட்டுதல்படி அண்ணன் டி எம் செல்வகணபதி அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, என்னை கூப்பிட்டு உடனடியாக நீங்கள் வந்து உங்களோட பேரில் ஒரு வழக்கை தொடரணும், சுப்ரீம் கோர்ட்டில் பசுமை தீர்ப்பாயத்துக்கு ஒரு வழக்கை தொடர்ந்து வழக்கை நம்ம முறைப்படி சந்தித்து இதுக்கான ரோடை நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அவரோட வழிகாட்டுதலோட அட்வொகேட் வச்சு என்னோட பேர்லேயே ஒரு அஃபிடவிட் ரெடி பண்ணி உச்சநீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்து வழக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து மாதங்களாக நடைபெற்று ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து நம்ம வாங்கினோம். இந்த பாலமலைக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறாங்க சுப்ரீம் கோர்ட் வந்து, நீங்கள் முறைப்படி உங்களுக்கு வந்து அந்த மரத்தை எடுக்கிறதுக்கான ஆணையும் உத்தரவையும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இங்கே இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் நமக்கு வந்து ரோடுக்கான சாங்ஷன் ஆர்டர் வந்து முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கிறார். நம்மளுக்கு வந்து ரோடு வந்துருச்சு.
இந்த டூ கிலோமீட்டர்ஸ்க்கு எவ்வளோ கேட்குங்க?
ஃபைவ் க்ரோர் மேடம்.
அஞ்சு கோடி தானே வரும்.
ஆமாம்,
அப்புறம் இந்த சைடு இந்த கல்வெட்டுக்கு
கல்வெட்டுக்கு வந்து அதில் நம்ம பிஎம்ஜிசியில் சேர்த்துருக்கோம்.
எவ்வளோ அது?
அது டோட்டலாக thirty two க்ரோர்ஸுங்க
P M G S Y thirty two crores, இது ஒரு ஃபைவ் க்ரோஸ், மொத்தமாக தேர்ட்டி செவன் க்ரோஸ்.
ஆமாம் ஆமாம் மேடம்.
எத்தனை கிலோ அலாட்மெண்ட்டு?
இன்னொரு
பதினஞ்சாயிரத்தி சில்லறை ஐநூறு. ஸோ மொத்தமாகவும் கொடுத்துருவீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் டேக். ஆமாங்க.
உங்களுக்கு நெட் ஒர்க் ஆகுதா?
ஒர்க் ஆகுது.
ஆகாது. நீங்கள் எப்படி கை ரேகைலாம் பார்ப்பீங்க?
அந்த மேடம், நம்மளது பயோமெட்ரிக் இல்லைங்க மேடம்.
ஆ,
பாலமலை பயோமெட்ரிக் இல்லைங்க மேடம்.
ஸோ யார் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம் மேடம், ஏன்னா டவர் இல்லைங்க மேடம்.
டவரும் கிடையாது. ரோடு போட்டதுக்கப்புறம் மேடம் டவர் கொண்டு வரணும்.
மேடம் நாங்களாம் டவர்
செல்லு ஒர்க் பண்ணாது.
இல்லைங்க மேடம், எடுக்காது
ஆ டவரே வராது மேடம்.
அது ஏதோ ஒரு டைம் இப்படி பேசணும்னு வெளியே போனால் தான் முடியுங்க.
எடுக்காதுங்க மேடம்.
இப்படி ஏதோ
பிஎஸ்என்எல் கீது ஏதோ ஒரு அட்டாச் பண்ணாதாங்க மேடம், கொஞ்சம் கீழே கீது போனால்.
அது நெட்டு ஒர்க் ஆகாதுங்க.
மேடம் டவரும் தேடிட்டே தான் இருக்கிறாங்க மேடம். மேடம் டவர் எதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க மேடம். நான் படிக்கிற குழந்தைங்க ரொம்ப சிரமமாக இருக்குங்க மேடம்.
ஏன்னா மேக்ஸிமம் இப்போ ஆன்லைன் கிளாஸ் தான் அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா
இந்த இந்த ஊர்லேருந்து எத்தனை பிள்ளைங்க காலேஜ் போவாங்க?
மேடம் ஒரு நூறு பேர்த்துக்கு மேலே போவாங்க மேடம்.
மேடம் இருப்பாங்க.
எந்த காலேஜ் போகிறாங்க?
எல்லாம் கீழே arts and science
Madam Salem
arts, science, இந்த மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே
ஈரோடு, சேலம் போகிறாங்க.
Salem
engineering
ஆ Erode
Coimbatore arts and
படிக்கிறாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்
எல்லாமே படிக்கிறாங்க.
science படிக்கிறாங்க மேடம். Diploma ID
agri படிக்கிறாங்க.
அக்ரிமெண்ட் படிக்கிறாங்க.
ஆனால் ஃபாரஸ்ட் போவா
இல்லை இல்லைங்க, இது இது வந்து பட்டாங்க, பட்டா லேண்டுங்க.
மேடம். எல்லாம் ரோடுல மேடம் எல்லாம் கீழே போயிட்டாங்க குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்காக. அதனால எல்லாமே புதராக இருக்குங்க மேடம். அது பட்டா தான், அது பட்டா தான் மேடம், பட்டா தான்.
எல்லாம் பட்டா. இங்கே ஃபாரஸ்ட் ரைட் ஆக்ட்ல எதுவும் இல்லையா?
இல்லைங்க மேடம், இல்லை எல்லாமே இருக்குங்க மேடம்.
எல்லாருக்கும் முன்னாடியே பட்டா இருக்கு.
ரெவன்யூ ப்ளஸ் பட்டா.
என்ன தாசில்தார் தான் சொல்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு பட்டா எப்போ கொடுத்தது?
பாலமலை ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இ தேவராஜ். நமது பாலமலை வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தின் அருகில் அமைந்துள்ள கடைக்கோடி கிராமம் பாலமலை ஊராட்சி. இங்கே வந்து நூறு சதவீதமும் மலைவாழ் மக்களே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இவர்களுக்கு கிட்டத்தட்ட அந்த சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டுகளுக்கு மேலாகியும் சாலை வசதியே இல்லாத ரொம்பவும் சிரமத்தில் ஆளாகி கொண்டிருந்த பொழுது பத்தாண்டுகளுக்கு முன்னே மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் அவர்களே சாலையை ஒரு வழித்தடமாக அமைத்து அதிலே சென்று வந்தார்கள். தற்பொழுது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் ஃபாரஸ்ட்டு பகுதி என்பதால் இப்பகுதிக்கு சாலை அமைக்க வேண்டுமென்றால் உச்சநீதிமன்றத்திலே அனுமதி வாங்க வேண்டும். அந்த அனுமதிக்கு அனுமதியை வாங்க இருக்கின்ற முதலமைச்சர், தற்பொழுது இருக்கின்ற முதலமைச்சர் ஆணைக்கிணங்க நமது சேலம் மாவட்டத்தின் தற்போதைய எம்பி மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்வ கணபதி அவர்கள் கலெக்டரிடம் சென்று, கார்மிக மையம் கலெக்டரிடம் சென்று அவர்களிடம் சொல்லி இந்த மாதிரி சிரமத்தில் இருக்கிறார்கள் அந்த மக்கள், அவர்களுக்கு உடனடியாக நாம் சாலை அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதன் பேரில் சுப்ரீம் கோர்ட்டு சென்று இதற்கு அனுமதி பெற்று இப்போ தற்பொழுது ஒரு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் ரோடு போடணும். அதில் வந்து நாலு ஐம்பது கிலோமீட்டருக்கு என்என் என்என்டி நமக்கு நாமே திட்டம், என்ஆர்ஜிஎஸ் ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் மண் சாலை போடப்பட்டது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆறு ஆண்டு ஆறு மாதங்களாக அந்த பகுதி ரெண்டரை கிலோமீட்டர் வந்து வேலையாகாமல் இருந்துச்சு. தற்பொழுது இன்று நமது மாவட்ட ஆட்சியர் மேடம் அவர்கள் நம் பாலமலை பகுதியை சென்று பார்வையிட்டு உடனடியாக உங்களுக்கு சாலை வசதியை செய்து தருவேன் என்று கோரிக்கையை வைத்து சென்றுள்ளார். இதை நமது முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு உடனடியாக இந்த மக்களுக்கு இந்த சாலை வசதியை செய்து கொடுக்குமாறு நாங்கள் தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.